வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னன்னு பார்ப்போம். பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். என்னப்பா பழம் நழுவி பாலில் பால் விழுந்துருச்சா, புரியலையே. தேமுதிக போய் திமுகவோட சேர்ந்துட்டாங்களாம் கூட்டணி, அதனால் பழம் நழுவி பாலில் விழுந்து போச்சுன்னு இந்த திமுக காரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எலி ஓடி போய் சாக்கடையில் விழுந்துருச்சு அப்படிங்கிற பழமொழி தான் சரியாக வரும். அதனால் இதை போய் பழம் பாலுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் தகுதி இல்லை. எலி அதுக்கு எங்கே சாக்கடையில் தான் போய் விழுவும். ஏன்னு எப்படி சொல்கிறேன்னா, ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கர எதிரி. இவங்க காலை அவருங்க வாரினாங்க, அவர் காலை இவர் வாரினாங்க. ஆரம்பத்தில் இருந்து முதல்ல எப்படி வாரினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் இவர் வந்து விஜயகாந்த் காலை வாரினார். ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுகவோட கூட்டணி பேச்சு நடந்துக்கிட்டே இருந்தது. எந்த நேரத்துலையும் கூட்டணி முடிவாகும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் எல்லாம் முடிவு இது பண்ணிட்டாங்க. திமுக வந்து ரொம்ப குஷியாக இருந்தார் கருணாநிதி. விஜயகாந்துடன் கூட்டணி அப்படின்னு கொஞ்சம் வேண்டியவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டார். க்ளீனாக காலை வாரினாங்க. அங்கே சசிகலா இந்த பக்கம் கூப்பிட்டாங்க, சீட்டு வேணுமா பணம் வேணுமா, எவ்வளோ பணம்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி. அப்போ கருணாநிதிக்கே இவங்க வந்து இது கொடுத்தாங்க. இவர் வைகோ, இவர் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து கூட்டம் போட்டாங்க. நம்ம வாழ்நாள் பூரா இருந்தாலே ஆட்சிக்கு வந்தாலே இவ்வளோ சம்பாதிக்க முடியாது, ஆயிரத்தி ஐநூறு கோடியாக கருணாநிதியானா எல்லாரும் கருணாநிதியாக காலை வரட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து நாங்கள் தனியாக நிற்கிறோம் மக்கள் நல கூட்டணின்னு கருணாநிதியை வந்து காலை வாரினாங்க. கருணாநிதி சொன்னாராம், என்னுடைய இத்தனை வருஷ அரசியலில் இப்படி வந்து என்னை யாரையும் ஏமாத்தினதில்லை, இதுவும் உறுதின்னு நினச்சேனே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் என்னாச்சு, இவங்க காலை அவங்க வாரினாங்க. அதே மாதிரி இது விஜயகாந்த் காலை கருணாநிதி வாங்கி வா வாரி இருக்கார். அந்த இவங்க இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவங்க ஆட்சி இருந்ததில் அப்போ கருணாநிதி டிஆர் பாலுவை வச்சு, டேய் பாலம் கட்ட போகிறியா கோயம்பேடுக்கிட்ட, அங்கே தான் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் இருக்குது, அதை இடிச்சிருன்ட்டார். அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாலத்தை இடிக்கணும்னு சொல்லி டிஆர் பாலு இதெல்லாம் சொல்லி விஜயகாந்த் நேராக போய் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார். கருணாநிதி காதிலே போட்டுக்கல. அதற்கு பழிக்கு பழி வாங்குறதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் இவர் விஜயகாந்த் கூட்டணியில் காலை வாரினார். ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளே இப்படி நல்ல பொருத்தம் ரெண்டு பேர்த்துக்கும். அதனால தான் நம்ம இதையே சொன்னேன், எலின எலி போய் சாக்கடையில் வந்துருச்சு, அதுக்கு பொருத்தமான இடம் அதுதான். ஸ்டாலினுக்கு பார்த்தார், காங்கிரஸ்காரங்க வந்துக்கிட்டு கண்டிஷன் மேலே கண்டிஷன் போடுறாங்க, ஆட்சியில் பங்கு கொடுங்கிறாங்க.
வெறும் ஸ்டாலின் சொன்னார், நானே ஆட்சிக்கு வர போகிறது இல்லை, என்ன பங்கு கேட்டிங்கன்னா என்ன கையில் வச்சு என்ன இது வச்சுக்கிட்டா இல்லைங்கிறேன், நானே தோக்க போகிறேன், நீ சேர்ந்து தோற்றுப்போ, அது என்ன ஆட்சியில் பங்குங்கிறீங்க அப்படின்ட்டார். சீட்டு அதிகம் கொடுங்கன்னாரு. நானே சிங்கிள் டிஜிட்டா டபுள் டிஜிட்டான்னு தெரியல, பத்துக்கு கீழே ஜெயிக்க போகிறேன்னா இல்லை ஒரு இருபது இருபத்தஞ்சி ஜெயிக்க போகிறேன்னான்னு தெரியல, எல்லோரும் தோக்க போகிறோம், இல்லை உனக்கு அதிக சீட்டை கொடுத்து என்ன பண்ண, அதனால் அதெல்லாம் கிடையாது, வா கூட்டணி அப்படின்னு சொல்லி ராகுலுக்கு ஃபோன் போட்டால் ராகுல் எடுக்க மாட்டேங்கிறார். கனிமொழி அனுப்பி பார்த்தா கனி திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறார். அப்போ தான் மீசையில் மண் ஒட்ட ஒட்டலைங்கிறது சொல்கிற மாதிரி நாங்களே முந்தி வேறு ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி சபரீசன் மருமகன் சபரீசன்ட்ட சொல்லி தூது விட்டுருக்கார். அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரேமலதா யார் அதிகம் கொடுக்குறாங்களோ ஏலம் தான். ஏலத்தில் எப்படின்னா ஹையஸ்ட்டு பிட், யார் அதிக தொகை கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் அவங்க அதிமுகவோடையும் பேசினாங்க, bjp யோடையும் பேசினாங்க, இவங்களோடையும் பேசினாங்க. அதிமுகட்ட என்ன பதினஞ்சு சீட்டு பணம், அதுக்கப்புறம் ஒரு ராஜ்யசபா சீட்டு. அவர் சிவர் என்ன பண்ணிட்டார், இபிஎஸ் ராஜ்யசபா சீட்டு தரோம், பதினஞ்சு சீட்டு தரோம், பணம் எல்லாம் நீங்கள் கேட்குற அளவுக்கு கொடுக்க முடியாதுன்னாரு. அப்புறம் சரின்னு பணத்துக்கு இதெல்லாம் பேசி பண்ணாங்க. பிரேமலதா சொன்னாங்க, போன தடவை எனக்கு எம்பி சீட்டு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு கையெழுத்து போட்டு ஏமாத்துனீங்க, அதனால் உங்களை நம்ப முடியாதுன்னு போயிட்டாங்க. அப்புறம் bjp கூப்பிட்டு பேசுனாங்க, ராஜ்யசபா சீட்டு நீங்கள் கொடுக்குறீங்களா, அவரை நம்ப முடியாது, அதோட மந்திரி பதவி கொடுங்கன்னா. அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து மந்திரியெல்லாம் கொடுக்க முடியாது, இவங்க ஒத்தும் வரமாட்டாங்கன்னு கதவுகளை மூடிட்டாங்க. பயந்துட்டாங்க அவங்க, ஐயோ ஐயோ கதவு மூடி திமுகவும் கதவு மூடினா என்ன தான் ஆகுறது, அதனால் ஏதாச்சும் ஒன்று ஒத்துக்குவோம் அப்படின்னு ஒன்று சபரீசன் கூப்பிட்டு பேசினார். சரி ஆறு சீட்டு அப்படின்னு வந்திருக்கு, இன்னும் உறுதியாக வெளியில் அறிக்கை வரல. ஆறு சீட்டு எம்எல்ஏ, ஒரு ராஜ்யசபா. அதுக்கு பணம் வந்து அவங்களுக்கு குமிஞ்சு கிடக்கு, சபரீசனுக்கு பணம் குமிஞ்சு. ரெண்டாவது சபரீசனுக்கு எப்படியாச்சும் திமுக ஆட்சியில் தொடரும், எல்லாம் பாதியில் நிற்கிது. ஜி ஸ்கொயரில் நிலம்லாம் விற்காமல் பாதியில் நிற்கிது. அடுத்து நிறையா போடணும். வானம்னு சொல்லி எங்கள் ராக்கெட் டெக்னாலஜி எலான் மாஸ்க்கு எதிராக இணையாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஆட்சி போயிடுச்சுன்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் காங்கிரஸும் ஓடுறான், எல்லா பேரும் கூட்டணியே வேணான்னு ஓடுறாங்க. திருமாவளவனை பிடிச்சி இழுத்து வச்சுருக்காங்க. அதனால இவங்களையாச்சும் போட்டுக்குவோம். ஒரு சதவீதம் தானே, ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு, அதுக்கு மேலே வர்றது இல்லையா. அவங்க கோவிச்சுக்குவாங்க, என்ன ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் வாங்குறோமான்னு. ஆமாம், ஈரோடு கிழக்கு த சட்டசபைக்கு சட்டமன்றத்துக்கு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு தானே வாங்கினாங்க தேமுதிக. அதனால் இப்போ அது விஜயகாந்தும் இல்லை. அதனால் என்ன கிடைக்க போகுது ஓட்டு? ஒன்றும் இல்லை. அதனால் அவங்களுக்கும் வேறு வழி இல்லை. காங்கிரஸ் மண் இது பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏதோ பேருக்கு இவங்களுடைய ஆட்சி சேர்ந்துடும்னு இவரும் வெற்றிகரமாக ஸ்டாலினும் ரைட்டுன்னு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் கனிமொழியெலாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, பெரிய கட்சி வந்து சேர்ந்துருச்சு, எல்லாம் பத்து பர்சன்ட்டு பதினஞ்சு பர்சன்ட், ரொம்ப மகிழ்ச்சியாக. ஆமாம், வேறு என்ன பண்ணுறது, உங்கள் கூட தான் வா யாரும் வர ரெடியாக இல்லையே. காங்கிரஸ் தான் முடிவு எடுத்துட்டாங்க. இதில் காங்கிரஸை பாராட்டு, வேணவே வேணாம்ப்பா, எல்லாம் மக்கள் விரோத பணி காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு சொல்லியிருக்காரு, ஏன் ஏன் நாட்டை இப்படி குட்டிச்சவராக்குறாங்க, இலவசங்களையாக கொடுத்து இப்படி பண்ணுறீங்களேன்னு எல்லா மாநிலத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிலே தமிழ்நாடு தான் மோசம். அதிக கடன், மிக இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம், அங்கேயும் போய் இலவசம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அவர் வெளியில் சொல்லாமல் இப்படி குட்டிச்சவராக்குறீங்களே அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. சார், இந்தியா சுதந்திரமானதுலேருந்து தமிழ்நாடு மொத்தம் அஞ்சு கோடி கடன் தான் வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாடு வாங்கிய கடன் கிட்டத்தட்ட எழுபது வருஷமாகி தமிழ்நாடு வாங்கின கடன் வந்து நாலு லட்சம் கோடியிலேருந்து அஞ்சு லட்சம் கோடி. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பேசும்போது ஒன்றரை லட்சம் கோடி கடன்னாங்க. எடப்பாடி வர்ற வர்ற அதுக்கப்புறம் அஞ்சு கோடி ஆச்சு, அஞ்சு லட்சம் கோடி. இவங்க வந்த நாலு வருஷத்தில் இந்த அம்ப எழுபது வருஷத்தில் வாங்கின கடன் மாதிரி இன்னொரு மடங்கு அதிகம் வாங்கி பத்து லட்சம் பத்தரை லட்சம் கோடி கடன் வச்சுட்டு அதோடு விடாமல் இலவசம் ஐயாயிரம் ஏமாத்துறது, அதில் மூவாயிரம் இதில் கழிச்சிருவாங்க, ஆயிரம் ரூபா மாதத்தொகையில் கொடுத்து இன்னும் இன்னும் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் இன்னும் மாதம் ரெண்டாயிரம் தரேன் குட்டிச்சவராக ஆக்கிறது. அதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்கிறார் ஜட்ஜு நல்லது. ஏன் ஏன் அப்படி குட்டிச்சவராக இலவசத்தை கொடுத்து கொடுத்து ஆக்கிட்டு வர்றீங்க, இலவசத்தையும் கொடுக்குறீங்க, கொள்ளையும் அடிக்கிறீங்க, நாடு என்னத்துக்காக பிச்சைக்கார நாடாயிரும் அப்படிங்கிறது அவருடைய மனசில் இருந்த எண்ணம். அதை தான் வெளிப்படையாக சொல்கிற குட்டிச்சவராக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால் எப்படியாச்சும் ஆட்சியை தொடரணும், ஏதோ ஒரு சதவீதமோ ஒன்றரை சதவீதமோ அதையும் பிடிச்ச போடு, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி பிடிச்சி போட்டாங்க. இப்போ சீட்டு வந்து சொன்னபடி ஆறு சீட்டான் எம்எல்ஏ சீட்டு, ஒரு ராஜ்யசபா, அப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா அது பணம் அது தனி. இப்போ ரா ராஜ்யசபா எம்பி சீட்டில் யார் நிறுத்த போகிறாங்கன்னா அவங்க மகனே நிறுத்த போகிறாங்க. அவங்க மகன் அந்த விஜய் பிரபாகரன், அவர் தான் எம்பி. இதுவும் வாரிசு அரசியல் தான். ஆனால் இது ரொம்ப மோசமான வாரிசு அரசியல் திமுகவை விட.
ஒரு எம்பிக்கு மகன், மீதி ஆறு தொகுதி எம்எல்ஏ, அதில் ஒன்று வந்து அவங்க தம்பிக்கு சுதீஷ் விருகம்பாக்கம் வேணும்னு கேட்டிருக்காராம், அதில் ஒன்று. இன்னொன்று பிரேமலதா அந்த தடவை சொல்லிட்டாங்க, இந்த தடவை நானே போட்டி போட போகிறேன்ட்டாங்க. அப்போ ஆறில் வந்து ரெண்டு வந்து இவங்க குடும்பத்துக்கு, மீதி நாலு பேர் தான் திமுக திமுக தொண்டர்களுக்கு சீட்டு கிடைக்கும். அவங்களும் அதெல்லாம் பரவாயில்ல, நாங்கள் கேப்டன் கேப்டன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த தடவை ஒரு சதவீதம் கூட விழுகாது. உண்மையான தொண்டை விஜயகாந்த் தொண்டர்கள் யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. இவங்க குடும்பமே பகிர்ந்துக்கிறதுக்கு அவன் போய் வீடு வேலை செய்வானா? அதனால் இது மாதிரி முடிஞ்சு ஒரு வழியாக கூட்டணியை அமைச்சிருக்காங்க. இதில் ஸ்டாலினுக்கு நூறு அடி. இந்தியா கூட்டணியிலேருந்து இவர் விலகணும். காங்கிரஸ் விட்டு விலகிட்டார்ல, காங்கிரஸ் விலகிட்டாங்க. அப்போ ஐஎன்டிஏ கூட்டணிக்கு அவர் வேண்டியவங்களெல்லாம் வச்சு ஐஎன்டிஏ கூட்டணிக்கு இவர் தலைமை தாங்க சொன்னாங்க. அவருக்கு வேண்டியவங்க கார்த்தி சிதம்பரம் கூட சொல்லிட்டார், அவர் சுழற்சி முறையில் போடணும். ஆமாம், மிகப்பெரிய இது ஒரு அனுபவம் மிக்கவர், சுழற்சி முறையில் போடணுங்கன்னார். இப்போ என்னாச்சு, உள்ளதும் போச்சு, ஐஎன்டிஏ கூட்டணியிலேருந்தும் போச்சு, காங்கிரஸோட கூட்டணியும் போச்சு, தமிழ்நாட்டில் ஆட்சியும் போக போகுது. இன்னும் ஆறு நாளில் இன்னொரு ஷாக் சார் வரப்போகுது. தொண்ணூற்றி ஏழு லட்சம் திருப்பி டூப்ளிகேட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பத்து லட்சம் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன், பத்து இருபது லட்சம். மீதி இப்போ எப்படி போனாலும் அது ஒரு எழுபது லட்சம் வரை வரும். ஆக சார்லையும் காலி, கூட்டணியும் காலி. காங்கிரஸ் இப்போ போய் அங்கே கதவை தட்டுறான் இவங்ககிட்ட, விஜய்கிட்ட. விஜய்க்கு நாங்கள் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துட்டோம், அதிக சீட்டு கொடுக்காதீங்க, உங்கள்கிட்ட நின்று முப்பது சீட்டு ஜெயித்தா நாளைக்கு எலெக்ஷன் முடிஞ்சோடனே திமுகவோட போய் கூட்டணி மந்திரி சபை வச்சாலும் அமைச்சிருவாங்க. அதனால் காங்கிரஸை சேர்த்துக்கணும். ஏன்னா திமுக உடைக்கிறதுக்காவது திமுக வரவிடாமல் பண்ணுறதுக்காவது காங்கிரஸை சேர்த்து கொள்ளுங்கள். ஆனால் அதிக சீட்டு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. காங்கிரஸ் எப்படி வர, ஏன்னா எப்போவுமே சிவர் சொல்லுவார் கருணாநிதி, என்னுடைய ஆள் ஸ்பை வந்து எதிர்கட்சிக்கு நான் அனுப்புவேன் பார். ஆரம்பிக்கிறப்ப அப்படி தான் அவர் சொன்னார். ஆரம்பிக்கிறப்ப எம்ஜிஆருடைய கணக்கு பிள்ளையாக இருந்தார். சத்யாஸ்ட் மூவிஸ் எல்லாம் அவர் தான் எடுப்பார். எம்ஜிஆருக்கு வலதுகரமாக இருந்தார். எம்ஜிஆர் அவருக்கு மந்திரி பதவி கொடுத்தார். எவ்வளவு நம்பிக்கையானார். எம்ஜிஆர் செத்ததுக்கப்புறம் சொல்கிறார் இவர் நம்ம கருணாநிதி, ஆர்எம் வீரப்பன் என்னுடைய கள்ளக்காதலிங்கிற, கள்ளக்காதல்ங்கிற. அப்போ என்ன அர்த்தம்? அங்கே இருக்கிற நியூஸ் எல்லாம் கொடுக்குறது. அது மாதிரி ஒரு காங்கிரஸை நீ அங்கே போய் சேருப்பா ஸ்டாலின், நான் ஜெயிக்க மாட்டேன், நான் பத்தோ இருபதோ ஜெயிப்பேன், நீ அங்கே போய் ஒரு முப்பத்தேழு நான் எழுபது கேளு, நீ ஜெயிச்சுட்டு வந்தேன்னா நம்ம கூட்டணி மந்திரி சபை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரோ அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சந்தேகத்தை எழுப்புறாங்க. அதனால தான் விஜய்கிட்ட சொல்கிறேன், சேர்த்துக்கோங்க, ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சேர்த்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து. காங்கிரஸ் திமுக தேம தேமுதிக கூட்டணியை பற்றி மக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, எலி ஓடி போய் சாக்கடையில் விழுந்துருச்சு அப்படிங்கிறது. ஏன்னா கவர் அப்படி தான் சொன்னார், காமராஜரே சாக்கடைன்னு தான் சொன்னார் உங்களை தான். அதனால் அங்கே போய் விழுந்துருச்சு அப்படிங்கிறது தான் முதல் கட்ட கருத்து. அடுத்தது சவுக்கு சங்கர் கேஸு நேற்று வந்திருக்கு. அது என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. காவல்துறை எவ்வளோ வடிவேல் சொல்லுவாங்க, எவ்வளோ அடித்தாலும் தாங்கினான்னு எங்களை சொல்லுவாங்க. அது மாதிரி காவல்துறை எவ்வளோ அவமானப்பட்டாலும் தாங்கிக்கிறாங்க. தேவையாது. அவரை போய் கதவை உடைச்சாங்க, கடப்பாரி வச்சு உடைச்சாங்க, பீரோவை கடப்பாரி வச்சு உடைச்சாங்க. உள்ளே போனால் காலுக்கு மேலே காலு போட்டு இருந்தார், தூக்கிட்டு போனாங்க. போயிட்டு மொபைல் ஃபோனும் இல்லைன்ட்டார். மொபைல் ஃபோனை தேடு தேடுன்னு தேடினாங்க. அவரை கோர்ட்டு மூணு மாதம் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் பெயிலில் விட்டாங்க. பெயிலில் விட்டு வெளில வந்தோடனே ஃபோனையே காமிச்சார், இதை தானே தேடினேன்னு. ரொம்ப கடுப்பாகி மறுபடியும் பெயிலை ரத்து பண்ணுங்கன்னார். அதுவும் வேல்முருகன்கிற ஸ்ட்ரிக்டான ஜட்ஜு வந்திருக்காரு, அவர் ரத்து பண்ணுவோம் அப்படின்ட்டார். அவர் வேல்முருகன் ஜட்ஜு ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் தான். ஆனால் எல்லாத்தையும் படித்து பார்த்தார், என்னடா போலீஸ் இவ்வளோ வேலை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. சரி, பெயிலை ரத்து பண்ண முடியாது, அவரை மருத்துவ அறிக்கைக்கு அனுப்புங்க. மருத்துவ பரிசோதனைக்கு போனாங்க. மருத்துவ அறிக்கையில் ரொம்ப ஒன்றும் பெருசாக அவருக்கு இல்லை, ஏதோ இந்த ப்ரெஷரு ஸ்டண்ட்டு வச்சுருக்காரு, அதெல்லாம் சாதாரண விஷயந்தான். ஆனால் மருத்துவ அறிக்கையை படிச்சுட்டு கூட பெயிலை ரத்து பண்ண முடியாதுன்ட்டாங்க. உடனே போலீஸ் வந்து, என்ன நீங்கள் பெயிலை ரத்து பண்ண மாட்டேங்கிறீங்க, அவர் டெய்லி வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கார். ஜட்ஜு கேட்டார், அவர் வீடியோவில் பேசுகிறாரா பேசலையான்னு பார்க்குறது தான் எங்களுக்கு வேலையா? வீடியோவில் அவர் தலையில் அடிச்சுக்கிறாங்க ஹைகோர்ட்டில் ஜட்ஜுங்களும் சரி வக்கீலும். என்னப்பா போலீஸுக்கு சட்டமே தெரியாதாப்பா, பேசவே கூடாதுங்கிறான், வீடியோலேயே பேசக்கூடாது. ஏ இந்திய அரசியல் சட்டத்தில் பேச்சுரிமை ஒருத்தருடைய அடிப்படை உரிமையாக, அதை வந்து நிறுத்துன்னு எந்த கோர்ட்டும் சொல்ல முடியாது அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆ அவன் இதில் பேசுகிறான். அங்கே ஏவலர்கள் தானே, ஆளுங்கட்சிக்கு ஏவலர். ஸ்டாலின் சொல்கிறாரே அவனை பேச விடாத, கேஸை போடு, அவனை பேச விடாதுன்னா அப்புறம் சட்டம் அடிப்படை உரிமை கூட உங்களுக்கு தெரியலையே. அதனால் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, வழக்க தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறோம். இதுக்கிடையில் அவர் கேட்டிருந்தார், அவர் ஜெ நம்ம சவுக்கு சங்கர் அவர் வந்து அவங்க கூட ஆஃபீஸில் இருக்கிற ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு பேசுகிறாரு, கோ அக்யூஸ்ட் அவங்க, அவங்க கூட பேசக்கூடாதுன்னாங்க. அந்த விதியை தளர்த்துங்கன்னு கேட்டிருந்தார். அதுக்கு தீர்ப்பை ஒத்தி வச்சுருக்காங்க. அதனால் எப்படியாச்சும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவரை திருப்பி ஜெயிலில் தள்ளிடலான்னு பார்த்தாங்க. அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அவரை ஒன்றுமே பண்ண முடியாமல் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் பக்காவாக காப்பாற்றிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. நாம் அதே சொன்னோம், சவுக்கு சங்கர் ரைட் இப்போ நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா தப்பு பண்ணாராங்கிறத பற்றி நாங்கள் கவலைப்படல. அது சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
ஆனால் யூடியூப்பில் பேசுகிறதுக்காக பொய் வழக்கை போட்டு பத்து நாற்பது வழக்கு ஐம்பது வழக்கெல்லாம் போட்டு நான் பாட்டுக்கு உள்ளே தள்ளுவேன் அப்படின்னா இந்த நாட்டில் யாருமே குடியிருக்க முடியாது. காவல்துறைக்கு இதுக்கு நம்ம ஆதரவு இதுவே கொடுக்கக்கூடாது, ஆதரவே கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா யாரையுமே பேசக்கூடாதுன்னா என்ன பேசக்கூடாது? இது ஜனநாயக நாடு, சட்டம் தான் தன் ஆட்சியை செய்யும். நீங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுவீங்களா? அஜித்குமாரை போட்டு அடித்து கொன்னீங்களே, உங்கள் கையிலன்னா ஆத அதிகாரத்தை கொடுத்தா நாடு உருப்படுமா? காரி துப்பிடுவான்ல இந்தியா பூரா, தமிழ்நாட்டில் இவ்வளோ கேவலமாக நடக்குது அப்படின்னு. அரசியல்வாதிகளுக்கு கூலி தூக்கு கூஜா தூக்குறது, அவங்க என்ன சொன்னாலும் அவங்க யாரை வேணாலும் கைது பண்ணுவோன்னு வந்து கைது பண்ணுறது, மனசாட்சியை வித்துறது, மனிதாபிமானத்தை தொலைச்சிடுறது, இதைத்தானே ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கேவலமான விஷயம். காவல்துறை ஒருத்தனை கைது செய்யறதுன்னா சட்டத்தை வச்சு தானே நீ கைது செய்யணும். அது மாதிரி போட்டு இதெல்லாம் பண்ணி வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு சரியான சவுக்கடி காவல்துறைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதனால் சவுக்கு சங்கரை மீண்டும் சிறையில் அடைக்க அவர்களால் முடியவில்லை. காரணம், சட்டம் அவரை காப்பாற்றி இருக்கிறது. ரெண்டு நீதியரசர்கள் அவரை காப்பாற்றியிருக்காங்க. அதனால் அரசியல் சட்டத்தை தூக்கி நிறுத்திய அந்த இரண்டு நீதிபதிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் வந்து தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்யணும். ஆனால் சரியான முறையில் செய்யுங்க. உங்களுக்கு சர்ச்சைக்கு இடம் கொடுக்காதீங்க. ஊடகம் தர்மத்தை மீறாதீங்க. மனசாட்சிப்படி பேசணும். உங்கள் மீது வரக்கூடிய வீடை வாங்கிட்டாங்க, கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிட்டாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் காவல்துறையில் இருந்ததுலேருந்து ஊடகங்களை பார்த்துருக்கேன். ஊடகங்களுக்கு நிறைய கடிதம் வரும், ஆதாரத்தோட எங்களுக்கே வரும். அந்த ஆதாரத்தை வாங்குகிற ஊடகம் உங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மந்திரி மேலே அது வந்திருக்குன்னா அவங்க கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் ஓனருக்கே உரிமையாளருக்கே தெரியாமல் அந்த ரிப்போர்ட்டை எடுத்து கொண்டு போய் மந்திரிகிட்ட காமிப்பாங்க. சார், உங்கள் மேலே இந்த மாதிரி ஆதாரம் வந்திருக்கு. மந்திரி சொல்லுவார், யோ யோ போட்டுறாத அப்படிம்பார். சரி சார், போடல சார், கொஞ்சம் கவனிங்க சார், பத்து லட்சம் கொடுப்பாங்க. இது மாதிரி ஊடகத்தில் ரிப்போர்ட்டராக இருக்கிறவங்க நிறைய பேர் மூணு நாலு வீடெல்லாம் வாங்கியிருக்காங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. ஊடகத்தை வச்சு ஒரு வியாபாரமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப் அப்போ இருந்தே நான் காவல்துறையில் இருக்கும்போது, அப்போ தான் நான் வந்து அவங்க கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க, போய் சொன்னேன், போலீஸ்காரன் வந்து எல்லார்ட்டையும் லஞ்சம் வாங்குவான், பணம் வாங்குவான். ஆனால் அந்த போலீஸ்கார்ட்டையே லஞ்சம் வாங்குகிற ஒரே ஆள் நீங்கள் தான். காவல்துறையிட்டையும் லஞ்சம், ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மாதம் இவ்வளவு இது மாதிரி பண்ணிக்கிட்டு, அரசியல்வாதிகள்கிட்ட இருந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து ஊடகத்தில் இருக்கிறவங்க செய்யக்கூடாது. ஏன்னா அவர் மேலே குற்றச்சாட்டு நிறைய நிறைய பணம் சம்பாதிச்சிட்டார், இதெல்லாம் வருது. ஸோ ஊடக தர்மத்தை விற்காதீர்கள். ஊ நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்யும் ஊழலுக்கும் அவர்கள் செய்யும் மோசடிகளையும் வெளிப்படுத்துங்கள் அப்படிங்கிறத சவுக்கு சங்கருக்கு வேண்டுகோளாக விடுக்க விரும்புகிறோம். அடுத்தது, இருபத்தி நாலாம் தேதி ஜெயலலிதா அவர்கள் பிறந்த நாள் அன்று சசிகலா புதிய கட்சியை தொடங்குவ தொடங்குவதற்கான அத்தனை ஆயத்த பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. மீட்டிங் வைக்க போகிறாங்க, பொதுக்கூட்டம், மிகப்பெரிய பொதுக்கூட்டம். எங்கே வைக்கிறாங்க? ஜெயலலிதா அவர்கள் நினைவு நாள். அப்போ நீங்கள் ஜெயலலிதா வசித்து வந்தது சென்னையில் தான். சென்னையில் தானே பொதுக்கூட்டம் வைக்கணும். இல்லைன்னா சசிகலா அவர்கள் வந்து மன்னார்குடியை சேர்ந்தவர், மன்னார்குடியில் ஒரு பொதுக்கூட்டம் வச்சிடலாம், கட்சியை ஆரம்பிக்கிறேன். ஆனால் எங்கே போய் வைக்கிறாங்க? கமுதியில் போய் வைக்கிறாங்க. கமுதினா பசும்பொண்ணுக்கு பக்கத்தில். அங்கே போய் பெரிய மீட்டிங், அதுவும் ஜெயலலிதா பிறந்த நாள் அன்னைக்கு கட்சியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் ஓட்டை கவர் பண்ணணுங்கிறதுக்காக போய் நிற்கிறாங்க. சரி, முக்குலத்தோர் ஓட்டை கவர் பண்ண நில்லுங்க, நான் ஒன்றும் சொல்லல. ஏன்னா நிறைய பேர் ஜாதியை வச்சு தானே கட்சியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய கட்சி அப்படி தானே இருக்குது. விடுதலை சிறுத்தைகள், பாமக எல்லாம் ஜாதி அடிப்படையில் வச்சு தான் இருக்குது. அது மாதிரி நீங்களும் ஒரு ஜாதியை வச்சுக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க. ஆனால் உணர்வுபூர்வமாக அந்த ஜாதியை சேர்ந்த மக்களை முன்னேற்றுவதற்காக, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக நீங்கள் ஒரு ஜாதி பேரில் கட்சி ஆரம்பித்தாலும் கூட சரி போகட்டும்னு விடலாம். ஆனால் நீங்கள் ஸ்டாலின் ஏஜென்ட்டாக வந்து போய் கட்சியை ஆரம்பிக்கிறீங்க. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்த நீங்கள் கரெக்டாக எலெக்ஷன் வரும்போது ஸ்டாலின் சொன்ன சொல்வதை கேட்டு பணத்தையும் அவர்கிட்டருந்து வாங்கிக்கிட்டு முக அதிமுகவினர் ஓட்டையும் பிரிக்கணும், முக்குலத்தோர் ஓட்டையும் பிரிக்கணுங்கிறதுக்காகத்தானே பசும்பொண்ணுக்கு பக்கத்தில் போய் வைக்கிறீங்க. அப்போ ஸ்டாலின் ஏஜென்ட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி முக்குலத்து பெருமக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க? முக்குலத்தோர் என்ன சாதாரண நினச்சிங்களா? சுதந்திர போராட்டத்தில் துப்பாக்கி எடுத்துகிட்டு போருக்கு போனவங்க ஐயாயிரம் பேர் தமிழ்நாட்டில் இருந்து கடைசி இன்னைக்கு வர அவங்க பேரன் பேத்திங்கெல்லாம் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இதை சேர்ந்தவங்க. அவரும் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து வாழ்க்கையில் என்ன பண்ணார்? தெய்வீகம்னார். சாமினா உயிரை விட்டுருவார், எப்போவுமே விபூதி அடிச்சிருப்பார், எப்போதும் தியானத்தில் இருப்பார். தியானத்தில் தியானத்தில் தரையிலேருந்து விவேகானந்தர் வந்து அவரை ஃபா இதாக ப பின்பற்றினார் வாழ்க்கையில். தரையிலேருந்து அந்தரத்திலேயே அவர் தியானம் பண்ண இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், புகைப்படங்கள்லாம் அங்கேயே போய் பார்த்துருக்கேன். அவர் நேதாஜியின் வலதுகரமாக இருந்தவர். அவர் அவர் இருந்த முக்குலத்தோர் வந்து அவரை தெய்வமாக வணங்குற அந்த மக்கள்கிட்ட போய் ஸ்டாலின்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்க போன ஸ்டாலினுக்காக ஓட்டை பிரிச்சிங்கன்னா முத்துராமலிங்கத்தேவர் ஆத்மாவே சசிகலாவை மன்னிக்காத. அவர் தெய்வத்தை இது இதான் நினைத்தவர், முருகப்பெருமானை வணங்கியவர். இந்த குரூப் வந்துக்கிட்டு திருப்பரங்குன்றத்தை போய் இதே ஏத்தாதங்கிறான்.
இதை தீபத்தையே ஏற்றாதுங்கிறாங்க. அப்போ அவர் அவர் எப்படி மன்னிப்பாங்க? அவர் அவருடைய ஆத்மாவை வந்து சசிகலாவையும் மன்னிக்காது, அந்த உங்களும் அவருக்கு வாக்குகள் போடும் முக்குளத்தோரையும் மன்னிக்காது. எம்பிக்கு சம்பளமே வாங்க மாட்டார். இவங்க லட்சக்கணக்கான கோடியில் ஊர் பூரா அவங்க சொத்தை வாங்கி வச்சுருக்காங்க. நீங்கள் போய் அவர் அவங்ககிட்ட அந்த முக்குலத்தோர் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு அவர்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட திமுகவையும் அவர்களை கேலி பேசிய இந்த கூட்டத்துக்கும் சாதகம் செய்வதற்காக நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு எதிராக நாங்கள் அரசியல் செய்வோம். அந்த மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். முக்குலத்தோர் மக்களே, இவர்களை நம்பாதீர்கள், எனக்கு தெரியும் இவர்களை பற்றி. ஆட்சியில் இருந்தபோது இவர் எந்த ஒரு முக்குளத்தோருக்கும் நல்லது செய்ததில்லை, பணம் தான் பிரதானம், கண்ணால் பார்த்தவன் தான் அப்படின்னு நாங்கள் வந்து எலெக்ஷனில் வந்து முக்குலத்தோர் மக்களுக்கு உண்மையை சொல்லுவோம். முக்குளத்து மக்களை ஏமாறாதீர்கள். இருபத்தி நாலாம் தேதி அவர் கமுதிக்கு வருவது இவருக்காக ஜெயிச்சு ஆட்சியை ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதற்காக இல்லை. அதிமுக ஓட்டையும் பிரித்து முக்குலத்தோர் ஓட்டையும் பிரித்து ஸ்டாலினை முதல்வராக்குவதற்காகவே சதித்திட்டம் செய்கிறார் ஜெயலலிதா சசிகலா அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது இருபத்தி நாலாம் தேதி சசிகலா கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. இருபத்தி மூணாம் தேதி வேலூரில் வந்து பரப்புரை செய்கிறார் விஜய். ஒரு நாள் முன்னாடியே பரப்புரை செய்யும்போது தான் விஜய்க்கு மட்டும்தானே கண்டிஷன் போடுறாங்க காவல்துறை. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதியாம். இவ்வளோ நாள் ஐயாயிரம் பேருக்கு அனுமதினாங்க, இப்போ அதில் நூறை குறைச்சிட்டாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு தான் அனுமதி. ஸ்டாலின் ஏதாச்சும் கூட்டத்துக்கு போனால் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஐயாயிரம்னு சொல்லுங்களேன். உதயநிதி போனால் ஒரு ஐயாயிரம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம்னு சொல்லுங்களேன். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் வரக்கூடாதுன்னு உதயநிதிக்கு சொல்லுங்கள், ஸ்டாலினுக்கு சொல்லுங்கள். அது விஜய்க்கு மட்டும்தான் சொல்கிறாங்க. நான் கேட்டேன், என்னப்பா நாலாயிரத்தி தொள்ளாயிரங்கிறீங்க, ஸ்டாலினுக்கு சொல்லுங்க, ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்குது சார். அவங்களுக்கு நம்ம ஐநூறு பேர் கூட வர்றதில்லை சார், நாலாயிரம் ஐயாயிரம் பேர் பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வராங்க, எதுக்கு கண்டிஷன் போடணுங்கிறாங்க. அதனால தான் நாங்கள் கண்டிஷனே போடுறதில்லை சார். நீங்கள் வந்து இளைஞர் மாநாடுங்கிறான், அறுபத்தஞ்சி எழுபது வயசு ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வரான். எல்லார்ட்டையும் கேட்டால் எல்லாம் ஐநூறு ஆயிரம் வாங்கிட்டு வரோங்கிறான். கண்டிஷன் எதுக்கு? கூட்டமே வர்றது இல்லையே. இவருக்கு கூட்டம் நிறைய வருது, அதான் கண்டிஷன் போடுறோங்கிறான். கியூஆர் கோடு இருக்கணுமா? ஸ்டாலினுக்கு தேவையில்லை, உதயநிதி யார் எந்த எதிர்க்கட்சி தலைவருக்கும் தேவையில்லை கியூஆர் கோடு. ஆனால் விஜய் இது மட்டும் கியூஆர் கோடெல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. இது மாதிரி பல கண்டிஷன் போட்டாங்க. இதில் இப்போ காங்கிரஸ் வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்காங்க. கூட்டவருக்கு நிறையா கூடுது, திமுகவை தொலைச்சிவிட்டோம், ஜனியனை தொலைச்சிவிட்டோம், எப்படியாச்சும் இவரோட வந்து ஒரு நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு ஆட்சியில் பங்குன்னு வாங்கிடலாம் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆனால் காங்கிரஸை சேர்ந்தவர் வந்து வருத்தத்தில் இருக்கார். நம்ம கார்த்தி சிதம்பரம் அவர் என்ன சொல்கிறாரு, விஜய் ஜெயிக்க மாட்டார், அவருக்கு வந்து வாக்குகளை பிரிப்பார், சீட்டு வந்து வராது.
விஜய் வந்து ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார்ன்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். அவருக்குன்னு ஒரு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்றதையும் ஏற்றுக்கிறேன். அந்த ரசிகர் கூட்டம் வந்து ஒரு ஆதரவு கூட்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆதரவு கூட்டம் ஒரு வாக்கு ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாக்கு வந்து சீட்டாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குன்னு தான் சொல்வேன்.
அப்போ வாக்குகளை பிரிப்பார், சீட்டு வராதுன்னா உங்கள் காங்கிரஸ் ஏன் அவர்கிட்ட போய் வீட்டு வாசலில் காத்துக்கிட்டு நிற்கிறாங்க? எனக்கு நாற்பது சீட்டு கூட ஐம்பது சீட்டு கூட ஆட்சியில் பங்கு கொடுங்கன்னு உங்கள் காங்கிரஸையும் அங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் காங்கிரஸை சேர்ந்த அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க விஜய்க்கு. ஆனால் நீங்களும் இப்போ செல்வ பெருந்தகை மட்டும் இவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறீங்களே, என்ன அர்த்தம்? ஒரு ஒரு வதந்தி வந்திருக்கு, அதாவது விஜய் பக்கம் காங்கிரஸ் சேர்ந்துட்டா உங்களை வச்சுக்கிட்டு காங்கிரஸே உடச்சி ஒரு தனி கட்சியை உருவாக்குறதுக்கு ஸ்டாலின் ரெடி பண்ணி வச்சுருக்காருங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. ஒருவேளை ஸ்டாலினின் ஏஜென்ட்டாக மாறிட்டீங்களா? அப்போ விஜய் ஜெயிக்க மாட்டாருன்னு உங்கள் கட்சி பூரா போய் கியூவில் நிற்கும் போது நீங்கள் மட்டும் விஜய் ஜெயிக்க மாட்டார், ஓட்டுக்களை பிரிப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கார்த்திக் சிதம்பரம் வந்துக்கிட்டு எவ்வளோ அவு இது அவுடேட்டடாக இருக்கிற ஒன்றும் தெரியல, அவருக்கு அரசியலே தெரியல. எவ்வளவு நவீன யுக்திகள் வந்துருச்சு. டெல்லியிலேருந்து இது வருது, ஒவ்வொருத்தரும் இது எடுக்கிறாங்க ரிப்போர்ட்டு, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு, எல்லா ரிப்போர்ட்டும் அவருக்கு சாதகமாக வரும்போது வந்து இவர் மட்டும் ஓட்டைத்தான் பிரிப்பார்னா என்ன அர்த்தம்? எங்கே எடுத்தீங்க இந்த ஒப்பீனியன் போல்லாம்? எதுவும் தனியாக நடத்துகிறீர்களா? கார்த்திக் சிதம்பரம் எங்கேருந்து எடுத்தீங்க திமுக ஓட்டத்தான் பிரிப்பாருங்கிறது? அதனால் கார்த்திக் சிதம்பரத்துக்கு சொல்கிறோம், அரசியலை புரிஞ்சுக்கங்க, புரியலைன்னா பேசாமல் இருங்க. உங்கள் திமு விஜயோட சேர்ந்ததுனால நீங்கள் தப்புனீங்க, திமுகவோட சேர்ந்துருந்தால் ஒரு சீட்டு கூட வராமல் மண்ணை கவி இருப்பீர்கள் அப்படிங்கிறத கார்த்திக் சிதம்பரத்துக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது திருமாவளவன் சொல்லிட்டார், போதையை ஒழிப்போம் அப்படிங்கிறத தேர்தல் அறிக்கையாக கொடுக்கணுமா? யார்? திமுக. அந்த அளவுக்கு உங்களுக்கு இளைஞர்கள் மேலே பாசம் பற்று இருந்திருந்தால், போதைப் பொருளால் வந்து இளைஞர்கள் வாழ்க்கை கெட்டு கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு நாட்டுப்பற்றோ ஒரு தமிழ்நாடு மேலே உள்ள ஒரு அக்கறையோ உங்களுக்கு இருந்திருந்தால் டாஸ்மாக்கை மூடினா தான் உங்கள் கூட கூட்டணின்னு சொல்ல வேண்டியது தானே. அங்கே மட்டும் போய் சீட்டை வாங்கிட்டு ஆறு சீட்டு பணம் வாங்குறீங்க, இந்த பக்கம் வந்துக்கிட்டு தேர்தல் அறிக்கையாக கொடுங்கன்னு அறிக்கை விடுறீங்களே, எப்படி தேர்தல் அறிக்கையாக கொடுக்க முடியும்? கனிமொழி கையில் வந்து தேர்தல் அறிக்கையை சரி ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டா கனிமொழி தான் சாராய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாராய உற்பத்தி எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற செய்தி வருது. அப்படி செய்தி வந்து கனிமொழி அதை வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க எப்படி தேர்தல் வாக்குறுதியாக கொடுப்பாங்க?
அது ஸ்டாலின் ஒரு சொல்கிறாரு, இது வந்து டீனேஜ் மாணவர்களின் வருங்காலத்தை பார்க்கணுங்கிறார். டீனேஜ் மாணவர்கள் வருங்காலத்தை பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் இவ்வளவு சுற்றுத, அதில் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா? டீனேஜ் மாணவர்களின் வருங்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னு உங்களுக்கு கவலை இருந்தால் டாஸ்மாக் கடையில் கள்ளச்சரக்கை போட்டுக்கிட்டு கலப்பட சரக்கை போட்டு விற்றுக்கிட்டு அதில் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? உங்களுக்கெல்லாம் சமூக அக்கறை எங்கே இருக்கிறது? இளைஞர்களை பற்றி அக்கறை உங்களுக்கு எங்கே இருக்குது? நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குடும்பம் சம்பாதிக்கணும், உலக மகா கோடீஸ்வரர்கள் ஆகணும். நாட்டை பற்றி கவலை இல்லை. பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி கடனை இது பண்ணிட்டு ராஜபக்ச குடும்பம் மாதிரி நாட்டை விட்டே ஓடணும்னு திட்டம் போட்டிருக்கீங்களா? நீங்கள்லாம் இளைஞர்களை பற்றியும் வருங்கால தமிழ்நாட்டை பற்றியும் பேசலாமா? வருங்கால தமிழ்நாட்டை பற்றி கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அக்கறை இருங்க. அதனால சும்மா வாயால் பேசாதீங்க. திருமாவளவனுக்கும் சொல்கிறேன், கட்சி கூட்டணி விட்டு விலகுவோம் ஐயா, உங்கள் டாஸ்மாக மூடலை நான் சொல்கிறதுக்கு தைரியம் இருக்கா? கஞ்சா ஸ்கூலுக்கெல்லாம் போகுதே, கஞ்சா போதைப் பொருளை தடுத்து நிறுத்துங்கள், அதற்கான வழிமுறைகள் என்னன்னு சொல்லுங்கள், அப்போ தான் உங்கள் கூட கூட்டணின்னு சொல்வதற்கு தைரியம் இருக்கா? சும்மா அறிக்கை விட்டுறது எல்லாருக்கும், எல்லாரும் பார்க்கட்டும். கொள்கை வேறு ஒரு நல்ல எண்ணம், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கோ உங்கள் கூட்டணியை சேர்ந்த யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறத திருமாவளவனுக்கும் ஸ்டாலினுக்கும் செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.